ஆ ஓப்பன் பண்ணுங்க.
அன்புக்குரிய முக்குலத்தோர் சொந்த பந்தங்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். ஒரு அன்பான வேண்டுகோள். நான் வந்து கவட்டையன்பட்டி முருகேசன், தேவரின பாதுகாப்பினுடைய தலைவராக இருக்கேன். என்னுடைய பதிவு எண்ணு நாலுக்கு பார் ரெண்டாயிரத்தி பத்து, தேவரின பாதுகாப்பினுடைய பதிவெண். கள்ளர், மறவர், அகமுடையர் என்று சொல்லப்படுகின்ற முக்குலத்தோர் ஒன்று சேரலை ஒன்று சேரலைன்னு எல்லா மக்களும் என்னட்ட வந்து இங்கே கேட்குறாங்க என் பகுதியில். அதனால் நம்ம குட்டியே இந்த முக்குலத்தோர் என்று சொல்லப்படுகின்ற கள்ளர், மறவர், அகமுடையர் என்று சொல்லப்படுகின்ற முக்குலத்தோரில் பல தலைவர் தலைவர்கள் இருக்கோம், குட்டி குட்டி தலைவர்களாக. முதல்ல முக்குலத்தோர் மக்களை ஒன்று சேர்க்கிறத விட நம்ம தலைவர்கள் பூரா ஒன்று சேருவோம். இப்போ நானும் ஒரு அமைப்பு தலைவர், அதே மாதிரி இப்போ தம்பி இசைக்கு ராசா தேவர் ஒரு தலைவராக இருக்கார், முருகன்ஜி ஒரு தலைவராக இருக்கார், முத்துராமலிங்கம் ஜோதி முத்துராமலிங்கம் ஒரு தலைவராக இருக்கார், அதாவது மகாராஜா ஒரு தலைவராக இருக்கார், மூர்த்தி தேவர் ஒரு தலைவராக இருக்கார், கருணாசு ஒரு தலைவர், உயர் நீதிமன்ற வழக்கறிஞர் சாமி தேவர் ஒரு தலைவராக இருக்கார், சண்முகா பாண்டியன் ஒரு சமுதாய தலைவராக இருக்கார், பசும்பொன் பாண்டியன் ஒரு அமைப்பை வச்சுருக்காரு, மருது சேனா ஒரு அமைப்பு, ஆதி அண்ணன் ஆதி நாராயண தேவர் ஒரு அமைப்பு, அதே மாதிரி கவிக்குமார் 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 ஒரு அமைப்பு, கணேஷ் தேவர் ஒரு அமைப்பு, சங்கிலி தேவர் ஒரு அமைப்பு, பேச்சிமுத்து தேவர் ஒரு அமைப்பு. இது எனக்கு தெரிஞ்சது இத்தனை தலைவர்கள். இன்னும் தெரியாத தலைவர்கள் நம்மள நிறைய இருக்கோம். நம்ம முதல்ல நம்ம தலைவர்கள்லாம் ஒன்று கூடி ஒரு இடத்துல உட்காந்து பேசுவோம். ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன் வருது. நமக்குண்டு இன்னைக்கு ஒரு எம்எல்ஏ இல்லை, ஒரு எம்பி இல்லை, ஒரு வார்டு உறுப்பினர் கூட கிடையாது முக்குலத்தோருக்கு. ஆனால் பாய்க்கு உண்டு, எல்லா ஜாதிக்கும் எம்பி இருக்கான். இன்னைக்கு எஸ்சிக்கு ரெண்டு எம்பி, நமக்கு ஒன்றுமே இல்லை. ஏன்னா பூரா ஆள் ஆள், நான் தலைவர் பெரிய ஆள், கவட்டைமுடி முருகேசன் தான் பெரிய ஆளுன்னு நான் சொல்ல, அன்னை சோதி முத்துராமலிங்க நான் தான் பெரிய ஆளுன்னு அவர் சொல்ல, இப்படி நம்ம ஆளுங்க பூரா ஒன்று கூடாமே இருக்கிறதுனால என்னுடைய அன்பான வேண்டுகோள், இந்த குட்டி நம்ம மாதிரி சின்ன தலைவர்கள்லாம் நம்மளுடைய தெய்வீக திருமகன் தேசிய தலைவர் ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவருடைய சன்னதிக்கு போய் நம்ம உட்காந்து நம்மெல்லாம் பேசணும். ஏன் அரசியல் கட்சியும் வச்சுருக்காங்க. நம்முடைய அகில இந்திய பார்வர்ட் பிளாக் இருக்குது, நம்மளுடைய தோழர் பி வி கதிரவன் இருக்கார், அகில இந்திய மூவேந்தர் முன்னணி கழகம் இருக்குது, டாக்டர் சேதுராமன் இருக்கார், மூவேந்தர் முன்னேற்ற கழகம் இருக்குது, அது ஸ்ரீதர் வாண்டையார் இருக்கார், தென்னிந்திய பார்வர்ட் பிளாக் இருக்குது, அதில் தம்பி திருமாறன்ஜி இருக்கார். இவங்களையெல்லாம் அப்புறம் நம்ம சேர்ப்போம். நம்ம சமுதாய தலைவர்கள்லாம் ஒன்று சேர்ந்து நம்ம ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவருடைய சம சன்னதியிலிருந்து நம்மெல்லாம் பேசி ஒரு நல்ல முடிவெடுக்கணும்ன்று உங்களை நான் அன்பா அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அது மட்டுமல்ல, இது உங்களுக்கு விருப்பமாக இருந்தால் எனக்கு தொடர்பு கொள்ளுங்க. தேதியெல்லாம் நான் இப்போ சொல்ல விரும்பலை. நம்ம பசும்பொன் எல்லையில் போய் பேசுவோம்னு சொல்கிறேன். உங்களுடைய கருத்துக்கெல்லாம் கேட்டுட்டு தேதி எப்போ பேசுவோமா, அதுக்கு உங்களுக்கெல்லாம் சரியாக இருக்கான்னு என் ஆடியோ பார்த்து எனக்கு பதில் சொல்லுங்கள். என்னுடைய ஃபோன் நம்பர், செல் நம்பர் வந்து தொண்ணூறு நானூற்றி எழுபத்தி ஏழு ஐம்பத்தி ஏழு தொண்ணூற்றி ஒம்பது கடைசியில் ஏழு. என்னோட தொடர்பு கொள்ளணும்னா தொடர்பு கொண்டும் பேசுங்க, இதே மாதிரி வீடியோவிலையும் பேசி அனுப்புங்க. எல்லோரும் பசும்பொன் ஐயா தேவருடைய ஆசை நிறைவேறணும்னா நம்ம மாதிரி சின்ன தலைவர்கள்லாம் ஒன்று சேர வேண்டும் என்று என்னுடைய அன்பான வேண்டுகோள். நன்றி, வணக்கம்.